என்ன பண்ற பிளாக்கு? கேக்குதா? கேக்குதா? ஹலோ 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 ஹலோ, கேக்குதா கேக்குதா கேக்குதா? எங்க வ- வண்டி சத்தமா? ரோட்ல இருக்கேன். என்ன பண்றீங்க எல்லாரும்? சரி, கேக்குது ஐயா. Okay okay. மாட்டுட்டாம். Hi bro, welcome to live stream. எல்லாரும் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் இல்லைன்னு நிறைய பேர் வெயிட்டிங்ல இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இங்கே வந்துட்டு டவர் கிடையாது. ஒய்ஃபை ஸ்பீடுன்னு பார்த்தா இர டூ ஹண்ட்ரட் தான் இருக்குது. பாப்பா லைவ்ல இருக்கேன், ஒரு டூ மினிட்ஸ் சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்துட்டு எப்படி சொல்கிறது, என் வீர் என் ஊர்லேயே வந்துட்டு செவன் ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு எனக்கு வெறும் டூ ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் தான் கிடைக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இப்போதைக்கு எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நாளைக்கு நான் முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? அது என்ன ஏதுன்னு நெட்ஒர்க் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் ட்ரை பண்ணுறேன். ஹோய் ஹாய் ஏர் ப்ரோ, வாங்க ரெட் ஐ ப்ரோ. முடிஞ்ச வரைக்கும் லைவ் போட ட்ரை பண்ணுறேன் நாளைக்கு. ஏன்னா ஏர்டெல் சிம் வந்துட்டு மேபி அது இதுக்கு முன்னாடி நான் சென்னையில் இருந்தப்போ ஏர்டெல் சிம் வந்து நான் யூஸ் பண்ணிருந்தேன். அப்போ அது வந்துட்டு செவன் ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் சம்திங் கிடச்சிது. அதனால நாளைக்கு வேணால் அதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா ஏர்டெல் சிம்மில் ரீசார்ஜ் முடிஞ்சிச்சு. ரீசார்ஜ் முடிஞ்சு டூ டேஸ் ஆகுது. என்னோட வாய்ஸ் எல்லாத்துக்கும் கேட்குதா?
ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா குரோம்பேட்டில் இருக்க வரதராஜ தேட்டரு.
இது யாருன்னு தெரியுதா?
ஹாய் கைஸ், இருங்க
இதான் என் ஃப்ரெண்டு. ஓகே ஓகே.
லைவ் பண்ணிட்டு இருக்கோம்.
அதனால வந்துட்டு நாளைக்கு ஏர்டெல் சிம்மில் வந்துட்டு நான் லைவ் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டு வரேன். ஓகேவா? லைவ் போடலன்னு யாரும் இது பண்ண வேண்டாம். ஸோ அவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போக மாட்டேன். திரும்பவும் டார்ச்சர் கொடுக்க அகைன் வருவேன். ஸோ கண்டிப்பாக ஓகே. அதனால் லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாரும் மறக்காமல் நம்ம கேமிங் லைவுக்கு டுமாரோ வந்துருங்க. டுமாரோ வந்துட்டு மெயின் சிம் கார்டுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டு நான் கேம் லைவ் போடுறேன். ஓகே. ஐயோ தங்கச்சி வாடா டோலு.
படம் பார்க்க போறீங்களா? ஆமாம் ஆமாம், தேட்டரில் இருக்கேன். குரோம்பேட்டிலேருந்து இந்த சிட்லாப்பாக்கம் சைடு இருக்க தேட்டரில் இருக்கேன். அது என்ன படத்துக்கு போகிறாங்கன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு ஃப்ரெண்டு கூப்பிட்டு போகிறான். ஸோ அதனால் பார்க்க போகிறேன். ரொம்ப ரக்கடான கேங்காக இருக்கு. அப்படிலாம் இல்லைங்க, காமெடி பீஸ் கேங்கு இது சொல்ல போனால். என்னத்த சொல்ல. எஸ் அடா டோலு, சாப்பிட்டியா? ஜாயா என்ஜாயா? ஓகே ஓகே, நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு லைவ் வந்துடும். ஓகேவா? ஸோ யாரும் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். ஸோ நம்ம லைவ் போடல அப்படின்ட்டு யாரும் மறந்துடாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு இதுனா என்னோட சூழ்நிலை அப்படி. ஏன்னா சென்னை வரேன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. AR அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டா, நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டு அப்படியே மூவிக்கு வந்துட்டேன். இல்லை ஒரு பொண்ணு கரெக்ட் பண்ணியா? எதுக்கு? வேணாம் வேணாம், ரொம்ப கஷ்டம். சரி ஓகே, அப்படியே போயிட்டு வரட்டா? லைவ் போகிறேன். ஸோ யாரும் லைவ் வரல அப்படின்னு கோச்சிக்க வேண்டாம். நம்ம பசங்க எல்லாரும் இதை டெய்லியும் கேட்குறானுங்க, இன்னைக்காவது லைவ் இருக்குமா, இன்னைக்காவது லைவ் இருக்குமா, வருவீங்களா வருவீங்களா? டோல்லாம் கத்தி எடுத்துட்டு நின்றுச்சு, லைவ் போடலன்னா கொன்றுவேன் அப்படின்ட்டு. சாப்பிட்டேன் நான் லைவ் போடாமல் மூவியை கொலை பண்ணுறேன் கொலை. வேற நிலமை. என்னோட ஜியோ சிம் வந்துட்டு இங்கே என்னன்னு தெரில டோலு, ஸ்பீடு வர மாட்டுது. ஸோ நாளைக்கு ஏர்டெல் சிம் தான் ட்ரை பண்ணணும். ஏர்டெல் சிம் கார்டை ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் லைவ் வரேன். ஓகே ஓகே கைஸ், லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றிகள் பல. ஓ நமக்காக டெய்லியும் பத்து மணிக்கு வந்துட்டு லைவ் இருக்கான்னு நம்ம சேனலை செக் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகள் பல. ஓகே, இன்று போய் நாளை வருகிறேன் என்றும் அன்புடன் உங்கள் அன்புள்ள மாறிராஜ். கரெக்டா? என்னால் அனைவருக்கும் உதவ முடியாது, ஆனால் உன்னால் ஒருவருக்கு உதவ முடியும். So love you all, take care, bye bye.